வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா ramanathapuram மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க தேவிப்பட்டிணம் அப்படின்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே இருக்க நவபாஷான நவக்கிரக திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது இங்கே வந்து மகிஷாசுரனை வந்து பார்வதி தேவி வந்து வதம் செஞ்சதுனால இந்த ஊருக்கு தேவிப்பட்டிணம் அப்படின்ற பேர் வந்திருக்கு. இங்கே வந்து இருக்க நவக்கிரக நவபாஷான சிலைகள் வந்து ராமர் கையால் செய்யப்பட்ட சிலைகள் அப்படின்றது இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அதாவது ராமாயணம் நம்மளுக்கு தெரியும். ராவணன் வந்து இலங்கைக்கு வந்து சீதையை கடத்திட்டு போயிடுறாரு. அப்போ ராமன் வந்து சீதையை தேடி வர் வரும்போது ராமேஸ்வரம் தனுஷ்கோடியிலேருந்து பாலம் கட்டினதா ஒரு புராண கதை சொல்லப்படுது. அப்படி அவர் பாலம் கட்டுறதுக்கு முன்னாடி தெய்வங்களை பூஜிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அவர் வணங்கணும் அப்படின்னு நினைச்சது வந்து இந்து முறைப்படி விநாயகரை தான் எல்லாருமே கும்பிடுவாங்க. அதே மாதிரி அவரும் விநாயகரை வச்சு வழிபடுறாரு. அந்த விநாயகர் கோயில் உப்பூர்ல இருக்கிறதா இன்னமும் நம்பப்படுது. அதே மாதிரி இரண்டாவதா நவக்கிரகங்களையும் ஒன்று சேர்த்து அதுக்கு பூஜை செய்கிறாரு. அப்படி பூஜை செய்யப்பட்ட இடம் தான் இந்த தேவிப்பட்டினத்துல இருக்க இந்த நவக்கிரக நவபாஷான நவக்கிரக திருக்கோயில். இந்த நவபாஷான சிலைகள் ஒன்பது சிலைகளுமே ராமர் கையால செய்யப்பட்ட சிலைகள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நம்ம நிற்கிற அந்த தேவிப்பட்டிணம் நவக்கிரக நவபாஷான திருக்கோயில் ஒரு புண்ணிய தலமாக பார்க்கப்படுது. இங்கே வந்து இந்த ராகு கேது தோஷம் உள்ளவங்க, சர்ப்ப தோஷம் உள்ளவங்க, இப்படி நிறைய தோஷம் உள்ளவங்க இங்கே வந்து சுற்றுனா அந்த தோஷம்லாம் கழியும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படுது. ராமருக்கே சனி தோஷம் வந்து இங்கே வந்து சுற்றுனதுனால தான் போனது அப்படின்றது ஒரு புராண கதையும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து தர்ப்பணம் கொடுக்குறவங்க, திதி கொடுக்குறவங்க, இப்படி நிறைய பேர் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. முக்கியமான சுற்றுலா தலமாகவும் இந்த தேவிப்பட்டிணம் இருக்கு. நம்ம தேவிப்பட்டினத்துல வந்து எப்பவுமே வந்து இந்த பூஜை, ராகு கேது பரிகார தோஷம், அப்புறம் வந்து தர்ப்பணம், திதி, இப்படி எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்தாலுமே எந்நேரமும் ஆட்கள் வர்ற ஒரு சுற்றுலா தலமாக இருந்தாலும் முக்கியமான திருவிழாக்கள், அந்த முக்கியமான கூட்டம் கூடுற நாட்கள்னு இருக்கும் இல்லையா, அந்த நாட்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, அப்புறம் வந்து தை அமாவாசை. இந்த நாட்களில் இங்கே நிற்கிறதுக்கு இடமே இருக்காது. தர்ப்பணம், திதின்னு போயிட்டே இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த திதி கொடுக்கறது வந்து இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை முக்கியமான நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து திரு தர்ப்பணம் கொடுப்பாங்க, திதி கொடுப்பாங்க. அதில் ஒரு முக்கியமான இடமா இந்த மாதிரி கடற்கரை தலங்கள், நீர்நிலைகள் உள்ள இடங்கள், இந்த மாதிரி இடங்கள்லாம் அதிகமாக கொடுப்பாங்க. அப்படி ஒரு முக்கியமான இடமா இந்த தேவிப்பட்டிணம் இருக்குது. இங்கே வந்து கொடுக்கறது வந்து ராமேஸ்வரத்தில் கொடுக்கறதுக்கு நிகரானது அப்படின்றதுனால இங்கேயும் அதிக அளவில் லட்சக்கணக்கான மக்கள் கூடுற ஒரு இடமா இந்த தேவிப்பட்டிணம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த ராமேஸ்வரம் அந்த பக்கம் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் பார்க்கக்கூடிய இடத்துல இந்த தேவிப்பட்டிணம் கடற்கரையும் நவபாஷான நவக்கிரக திருக்கோயிலும் ஒரு முக்கியமான கோயிலாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ராகு கேது பரிகார தோஷம், சனி தோஷம், இல்லை வந்து வேறு ஏதாவது தோஷங்கள், சர்ப்ப தோஷம் ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் வந்து இங்கே வந்து வேண்டி வணங்கிட்டு போங்க, நல்லதே நடக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.